2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற பொது செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக ஆட்சி நடக்கும். அது எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனக்கு மக்கள் விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முற்பட்டு விட்டார்கள். மக்கள் ஒரு ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் கொதித்து எழுப்பி விட்டார்கள். எப்பொழுது தேர்தல் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தோல்வி பெறும், அதிமுக தலைமையில் அமைக்கிற கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி, அதே போல அத்தனை பேருக்கும் வருகின்ற செயற்குழு பொதுக்குழு தலைமை நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஆண்டு வர உள்ளதால் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் பெஞ்சமின் அவர்கள் இந்த பொதுக்குழுவுக்கு நடைபெறுவதற்கு சிறப்பான ஏற்பாடு செய்வதற்கு அவரும் இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்கு உறுதுணையாக விளங்கிய அறிவிச்சார் பெஞ்சமின் அவர்களுக்கும், அதே போல இந்த பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்காக இன்றைக்கு அந்த பொதுக்குழு எப்படியெல்லாம் நடைபெற வேண்டும், எப்படியெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டும் என்ற அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு வந்த நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் KP அவர்களுக்கும், தலைமை செயலாளர் அருமை சகோதரர் வேலுமணி அவர்களுக்கும், அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் தங்கமணி அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய இந்த பகுதியைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நேரத்தில் நன்றி தெரிவித்து, அடுத்த ஆண்டு நாம் ஆளுங்கட்சியாக இருப்போம், அந்த பொதுக்குழுவிலே சந்திப்பு என்பதை நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு காலையிலே வந்துட்டீங்க, பசியோடு இருக்கிறீங்க, இன்னும் நிறைய பேச வேண்டி இருந்தது. இருந்தாலும் அதையெல்லாம் சுருக்கமாக பேசி உங்களுடைய பசியோடு இருப்பவர்களுக்கு மேலும் காலதாமதம் செய்யக்கூடாது என்ற அடிப்படையிலே இப்பொழுது என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அத்தனை பேரும் உழைக்க வேண்டும். இந்த உழைப்பு தான் வெற்றிக்கை. இன்றைக்கு யானைக்கு தும்பிக்கை, நமக்கு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை ஒவ்வொருவருக்கும் ஏற்பட வேண்டும். நம்முடைய செயல்பாடு சிறப்பாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.